எல்லாரும் நல்லா சந்தோஷமா ஹாப்பியா சமாதானமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல நான் என்ன வா வார்த்தையில மெசேஜ் கொடுக்கணும்ப்பா அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் சொன்னது என்ன தெரியுமா? அனைவரையும் நேசிக்கும் கர்த்தர். ஆண்டவர் சொல்றாரு, அனைவரையும் நேசிக்கிறார். நம்ம நினைக்கிறோம் நம்மளை நேசிக்க யாருமே இல்லை, நம்மகிட்ட பாசமா இருக்க யாருமே இல்லை, நம்மளை புரிஞ்சிக்க யாருமே இல்லை நினைச்சிட்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, நான் எல்லாத்தையும் நேசிக்கிறேன். ஆண்டவர் வந்து யாரையுமே என்ன செய்யல, பாரபட்சம் பார்க்கறது இல்லை. நீ பாவின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறது இல்லை, நீ நல்லவன் சொல்லி சேர்த்துக்கொள்வதில்லை. அவர் வந்து பாரபட்சமற்ற கடவுள். எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் அவர் நேசிக்கிறார். பாவியும் நேசிக்கும் கர்த்தர், பரிகாசக்காரரை நேசிக்கும் கர்த்தர் நம்முடைய ஆண்டவர். நம்ம எப்பேற்பட்ட பாவம் செய்திருக்கலாம், எல்லாரும் நம்மளை வந்து உதறி தள்ளி இருக்கலாம், வேண்டான்னு சொல்லி, நீ எனக்கு தகுதி இல்லாதவன் அப்படின்னு சொல்லி சில இடத்துல ஒதுக்கி வச்சிருக்கலாம், வேலை செய்த இடத்துல ஒதுக்கி வச்சிருக்கலாம், புறம் பேசியிருக்கலாம். அதெல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்களா? நம்மளை புரிஞ்சுக்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை நேசிக்கிறேன் என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை தேற்றுவேன் என்று. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார், ஆவலாய் உன்னை அழைக்கிறாரே. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார், ஆவலாய் உன்னை அழைக்கிறாரே. ஆம் பிரியமானவர்களே, நாமெல்லாம் பாவி. இந்த உலகத்துல பிறந்தவங்க யாருமே என்னது பாவம் செய்யாதவங்க கிடையாது, எல்லாருமே பாவம் செய்தவங்க. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றார், நான் உன்னை பாவின்னு சொல்லி நான் உன்னை தள்ளி வைக்கல, நான் உன்னை பாவின்னு சொல்லலப்பா, நான் உன்னை பாவின்னு சொல்லலம்மா, நீ என்னுடைய பிள்ளை, நீ என்னுடைய மகன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்யறாராம், நம்மளை அனுதினமும் அணைக்கிறாராம். அவருடைய சமூகம் எப்படிப்பட்டது, அவருடைய அன்பு எப்படிப்பட்டது! தாய் அன்பை காட்டிலும், தகப்பன் அன்பை காட்டிலும், உற்றார் உறவினர் அன்பை காட்டிலும் அவருடைய அன்பு பெரியது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நிறைய பேர் என்ன செய்றீங்கன்னா, நம்ம வந்து எதுக்குமே தகுதி இல்லாதவங்க, நம்ம வந்து எதுக்குமே பிரயோஜனம் இல்லாதவங்க, நம்மளால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, முதல்ல உங்கள்கிட்ட இருக்கிற தாழ்வு மனப்பான்மை என்ன செய்யணும், எடுத்து போட வேண்டுமா. நம்மளால எல்லாம் முடியும், நம்ம கூட ஏசப்பா இருக்காரு, நம்ம வந்து ஆண்டவருக்கு பிள்ளை, நம்ம நம்மளுக்கு எந்த ஒரு சேலஞ்ச் இருந்தாலும் நம்மளால செய்ய முடியும்னு சொல்லி ஒரு கான்ஃபிடென்ட் நம்ம மனசுல வரணும். அந்த மனசுல கான்ஃபிடென்ட் இருக்கும்போது நம்ம எப்பேற்பட்ட இதனாலும், அதாவது எப்பேற்பட்ட ஒர்க்குனாலும் செய்து முடிக்க முடியும். பெரிய பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளியே வர முடியும். எந்த வியாதியிலையும் நம்ம வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டோட மன தைரியத்தோட வாழ முடியும். இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்கோம்ல, அதுக்கெல்லாம் காரணம் ஜீசஸ். அதனால முதல்ல ஏசப்பாக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா உலகத்துல எப்போ யார் என் யாருக்கு என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது, நியமிக்கப்பட்டிருக்கல. பிறக்கும் போது நம்ம எப்போ பிறப்போம் நமக்கு தெரியுமா? தெரியாது. இறக்குற டயட்டு டைம் நமக்கு தெரியுமா? தெரியாது. அந்த பொறப்பும் இறப்பும் அவருடைய சித்தம். அதனால இந்த உலகத்துல இருக்கிறது வந்து அவருடைய கிஃப்ட். இந்த வாடகையான வீட்டுல இருக்கிறது வந்து அவர் தந்த கிஃப்ட். அந்த கிஃப்ட்ல இருக்கும்போது அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தாத அளவு நம்மளால் முடியும்னு ஒரு கான்ஃபிடென்ட்டோட நல்ல சந்தோஷமா இருக்க கத்துக்கொள்ளணும். எப்பவுமே புன்னகையோட, எப்பவுமே அந்த மைண்டில் எல்லாத்துக்கும் ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. அந்த ப்ராப்ளத்துல இருந்தா வெளியே வர்றதுக்கு அவர் உதவி செய்வார். ஆம் பிரியமானவர்களே, நேற்றைய தினத்துல எனக்கு கொஞ்சம் மைண்டு டிஸ்டர்பாக இருந்தது. ஆனா என்னுடைய மெசேஜ், அதாவது ஆண்டவர் பேசின பேச்சை கேட்டு ஒரு சின்ன மெசேஜ் ஒருத்தங்க அனுப்பியிருந்தாங்க. அதை பார்த்து எனக்கு பயங்கர சந்தோஷம். அப்போ ஆண்டவர் வந்து நம்ம வந்து மனசுல கவலையில இருந்தாலும் சரி, எப்பமாவது நமக்கு தேவைப்படும் போது யார் மூலமாவது நம்மளை வந்து தேற்றுறாரு. அவர் வந்து தேற்றரவாளன், ஆலோசனை கர்த்தர். அவர் வந்து ஒவ்வொரு இடத்துல போகும்போதும் நீ இங்க போ இங்க போன்னு சொல்லி நமக்கு ஆலோசனை படுத்துறாரு. பாவியை நேசிக்கிறார். அதனால நிறைய பேர் என்ன செய்துட்டு இருக்கீங்கன்னா, மனித அன்பு கிடைக்கலன்னு சொல்லி அழுதுட்டு இருக்கீங்க அழுதுட்டு இருக்கீங்க. முதல்ல உங்கள்கிட்ட நீங்க அன்பு செலுத்திருக்கீங்களா? உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிடிக்கல, நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆத்மாவை நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்த்துருக்கோமா? கிடையாது. அடுத்தவங்களுக்காகவே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, முதல்ல ஒரு இடத்துல உட்கார்ந்துருந்து உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, நீங்க எதுல சந்தோஷமா இருக்கீங்க, உங்க ஆத்மா எதுல சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க என்ன செய்யணும், திங்க் பண்ணி பார்க்கணும். அது வந்து கெட்ட வழியில இருக்கக்கூடாது, நல்ல வழியா இருக்கணும். நல்ல வழியில எப்படி இருந்தா நமக்கு ஆத்மா சந்தோஷமா இருக்கு, எங்க போனா நம்ம ஆத்மா சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க உங்களை திங்க் பண்ணி பாருங்க. உங்கள்கிட்ட நீங்களே பேசி பாருங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும், ஒரு சமாதானம் வரும். முதல்ல நம்ம என்ன பண்றோம்னா, நம்மளை நம்ம கேர் பண்றது இல்லை. அடுத்தவங்க என்ன செய்வாங்க, அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிதான் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்க ஆத்துமாவை இன்னைக்கு நீங்க சந்தோஷமா வைக்க போறீங்க. அவர் உங்களை நேசிக்கிறார் அல்லவா? எத்தனை இடத்துல உங்களை புறந்தள்ளி இருப்பாங்க, எத்தனை இடத்துல உங்க மனசு கஷ்டப்படும்படி நிறைய பேர் வார்த்தைகள் பேசியிருப்பாங்க. யாராவது உங்களை உண்மையா அரவணைச்சிருக்காங்களா?
உண்மையா ஆறுதல் சொல்லியிருக்காங்களா? உண்மையான அன்பு தந்திருக்காங்களா? ஆனா ஆண்டவர் தந்துட்டு இருக்கிறாரு. அந்த அன்புல வாங்க. அவருக்கு அன்பு பெரியது, சொல்லவே முடியாது. அது ஆஹ் என்னது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அப்படி ருசித்து பார்க்கும்போது அவருடைய அன்பு வந்து பயங்கரமா இருக்கும். மனுஷ அன்பை விட பல மடங்கு பல மடங்கு இருக்கும். அதுல எப்பவுமே இருக்கணும் போல ஃபீல் ஆகும். இதுதான் ஆண்டவருக்கு அன்பு. அவருக்கு அன்புக்கு நிகர் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு சொல்றாரு, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நேசிக்கிறார். ஒவ்வொருத்தர்ட்டையும் பேசிட்டு இருக்கிறாரு. அப்பாவா அம்மாவா பேசிட்டு இருக்காங்க, ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. நிறைய டைம் நீங்க அழுதுட்டு இருப்பீங்க, வெளியே சொல்ல முடியாத கவலைகள் இருக்கும், மன பாரங்கள் இருக்கும். அதெல்லாம் நினைச்சு நீங்க அழுதுட்டு இருப்பீங்க. அந்த நேரம் உங்களை ஆறுதல் படுத்தினது யார் தெரியுமா? நம்முடைய ஏசப்பா. அவர்கிட்ட போய் சொல்லுங்க. நம்ம கஷ்டம் வரும்போது ஏசப்பா எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லும் போது அங்க ஒரு ஆறுதல் கிடைக்குது, ஒரு சந்தோஷம் இருக்குது. அதுதான் ரட்சிப்பின் சந்தோஷம். அதுதான் ரட்சிப்பின் சந்தோஷம். ஆண்டவர் தரக்கூடிய சந்தோஷத்துக்கு எதுவுமே இல்லை உலகத்துல. இன்னைக்கு ஆண்டவர் எல்லாத்தையும் பார்த்து சொல்றார், நான் பகைவரையும் நேசிக்கிறேன், நான் அனைவரையும் நேசிக்கிறேன், நான் உங்களோடு இருக்கிறேன். நான் நீங்க எப்போ ஆஃபீஸ் போனாலும் சரி, எப்போ காலேஜுக்கு போனாலும் சரி, எப்போ நீங்க வேலைக்கு போனாலும் சரி, நீங்க ஹோம் மேக்கரா இருக்கலாம், எப்போ நீங்க வீட்டில் வேலை செய்தாலும் சரி, எந்த நேரத்திலையும் எந்த சுச்சுவேஷன்லையும் ஆண்டவர் என்ன செய்யலையா, உங்களை விட்டுட்டு போவே இல்லை. இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் உறங்கவே மாட்டார். எப்பவுமே நம்மளை கண் விழிச்சு பார்த்துட்டே இருக்கிறாரு. நம்ம வந்து அவருடைய பிள்ளைகள். தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன்னு சொல்றாரு. எப்பவுமே அவர் நம்மளை நினைச்சிட்டு இருக்கிறாரு. உன்னை என் கையில் விரைந்துள்ளேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அவருடைய கையில நம்ம பிம்பத்தை வரைச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்களாம் ஆண்டவர். அதனால நம்ம வந்து யாருமே இல்லை, நம்மளை புரிஞ்சிக்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி யாருமே கவலைப்பட தேவையில்லை. அவர் நேசிக்கிறார், உங்களை நேசிக்கிறார், நல்லா நேசிக்கிறார், ரொம்ப ரொம்ப நேசிக்கிறார். நேசிச்சதுனால தானே அவர் கடைசி சொட்டு ரத்தத்தை உங்களுக்காக சிந்தினாரு. பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொன்னாரு. அவங்க அடிச்சவங்களை வேற, ஆணி அரைஞ்சவங்களை வேற பிதாட்ட என்னது, பிதாவே இவர்களை மன்னின்னு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய அன்பு எப்படிப்பட்ட அன்பு! அந்த அன்புக்கு உள்ள நம்ம வரணும். அந்த அன்புல எப்பவுமே இருந்து சந்தோஷமா இருக்க கத்துக்கணும். அதுதான் ரட்சிப்பின் சந்தோஷம், ரட்சிப்பின் சந்தோஷம். நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஆண்டவர் இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. நான் இன்னைக்கு உங்களுக்கு அன்புனால நான் ரட்சிப்பு தர போறேன், நீங்க சந்தோஷப்பட போறீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒருத்தவங்க, ஏசப்பா என்னை யாருமே புரிஞ்சுக்கல, ஏசப்பா எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை புரிஞ்சு வச்சிருக்கிறாரே, உங்களை நேசிச்சிட்டு இருக்கிறாரே.
பேர் சொல்லணுமா? யோபு. அவங்க பேர் வந்து யோபு. உங்களை ஆண்டவர் வந்து நல்லா நேசிக்கிறாரு, உங்களை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறாரு, உங்ககிட்ட கூடவே இருக்கிறாரு. அவர் உங்க உங்களை அவர் அன்பால அணைக்க போறாரு. நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. டர்பின் டர்பின் ஆண்டவர் வந்து உங்ககிட்டயும் பேசிட்டு இருக்கிறாரு. டர்பின் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தர போறாரு, ஒரு சமாதானமா இருக்க போறீங்க, ஒரு நிம்மதியான வாழ்க்கையில நீங்க வாழ போறீங்க, ஒரு வித சந்தோஷத்தால் நீங்க பூரிப்படைஞ்சிட்டு இருக்கீங்க இப்போ. அப்போ ஆண்டவர் வந்து டெர்பின் உங்களே நல்லா நேசிக்கிறாரு. அவரு உங்க மேல பயங்கரமா பிரியமா இருக்கிறாராம். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, யாரையும் நான் புறந்தள்ளுவதில்லை, நான் பாவிதான் ஆண்டவர் அப்படி சொல்லுவாங்க. யோசிக்கலாம், ஆ பாவியை நேசிக்கிற கர்த்தர். நீங்க எந்த சூழ்நிலையில என்ன பாவம் செய்தாலும் ஆண்டவர் என்ன செய்வாரு, அந்த சூழ்நிலையை அறிஞ்சிட்டு இருப்பாரு. நிறைய பேர் என்ன பண்றீங்கன்னா, நான் பாவம் செய்திருக்கேன், ஆண்டவர் என்னை நேசிப்பாரா அப்படிலாம் யோசிக்கிறீங்க. கண்டிப்பா நேசிப்பாங்க. பாவியை நேசிக்கிறவர் தானே நம்ம ஏசப்பா. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நான் எப்பேற்பட்ட பாவியை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதனால அந்த பாவம் செய்த சூழ்நிலை அவங்களுக்கு தெரியும், ஏசப்பாக்கு தெரியும். நீங்க எந்த நிலைமையில எந்த சூழ்நிலையில எந்த பாவத்துல விழுந்தீங்கிறது அவருக்கு தெரியும். அவர் இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு சமாதானத்தையும் தர போறாரு அப்படி சொல்லி விசுவாசிங்க. ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி அப்பா. எத்தனை பேருக்கோ கிடைக்காத ஸ்லாக்கியத்தை தந்தீங்க ராஜா, நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் உன்னுடைய உம்முடைய அன்பினால் எங்களை அப்பா முழுவதுமாக ஆட்கொண்டீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் எங்களை ஜீவனை தந்து உயிரோடு வச்சிருக்கீங்க ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இப்பொழுது ஆண்டவர் நம் மத்தியில நின்றுட்டு இருக்காங்க, நம்ம ஜெபத்தை கேட்டுட்டு இருக்காங்க. அப்பா, எங்களை தேற்றும் ஆண்டவரே, உங்க பிள்ளையாக எங்களை மாற்றுங்கப்பா. அப்பா, உம்முடைய கல்வாரி சிலுவையின் ரத்தத்தால் எங்களை கழுவுங்கப்பா, உம்முடைய ரத்தத்தால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா, எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிங்கன்னு சொல்லி நீங்க கேட்கும் போது ஆண்டவர் கண்டிப்பாக இப்பொழுது ஆண்டவருடைய கல்வாரி சிலுவையின் ரத்தம் ஒவ்வொரு பேர் மேலும் பாய்ந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய பாவங்கள் மறைக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினால. நீங்க அந்த பாவத்திலிருந்து வெளியே வாரீங்க, நீங்க பரிசுத்தப்படுத்தப்படுகிறீங்க, அவருடைய மகளாக மகனாக மாற்றப்படுகிறீங்க. ஏசப்பா, எங்களை முற்றிலுமாக உம்முடைய கரத்தில் தருகிற கர்த்தாவே, உம்முடைய கல்வாரி சிலுவையின் ரத்தத்தால் எங்களை கழுவி கொண்டிருப்பதற்காக நன்றி. ஆணி பாய்ந்த கரத்தினால் எங்களை அணைத்துக் கொண்டிருப்பதற்காக நன்றி. உம்முடைய அன்பினால் எங்களை பூரணமாக நிரப்பிக் கொண்டிருப்பதற்காக நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, நீர் இப்பொழுதும் எங்களுடன் இருப்பதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. அற்புதங்களும் அடையாளங்களும் செய்ததற்காக நன்றி. முற்றிலுமாக தாழ்த்துகிறேன். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்களும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.